Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கத்திரிக்காய் கூட்டு செஞ்சுருக்கேங்க. இந்த ஹார்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? கத்திரிக்காயிலே நான் செதுக்கி வச்சேன். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you. இந்த குழம்பு சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கூடவே ஒரு கீரை க கடைசல் பண்ணியிருக்கேங்க. பருப்பு போடாமல் நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி கீரை நம்ம கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் கீரை கடைஞ்சாவே அப்படியே பச்சை எண்ணெயாக ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் யாரும் அது மாதிரியெல்லாம் செய்கிறதில்ல. அதனால தான் நோய் எல்லாம் நிறைய வருது. இப்போது நான் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் கிடச்சிதுங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதை நான் வாங்கி இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி, பருப்பு வேகிறதுக்காக தண்ணி ஊற்ற போகிறேங்க. கூட்டுனாவே பருப்பு போட்டு தான் செய்யணும். அதனால் நான் கடலை பருப்பு சூஸ் பண்ணி கடலை பருப்பு போட போகிறேன். இப்போ நம்ம எனக்கு தேவையான அளவு, ஒரு நாலு பேருக்கு தேவையான அளவு பருப்பு போட்டுக்கிட்டாங்க. நான் கொஞ்சம் அளவு பார்க்க மாட்டேன், சும்மா என்னுடைய கை வ இதை நான் அப்படியே போடுவேன். நான் அளந்து போடுறதே இல்லை. இப்போ பாருங்கள், நீங்கள் நீ அளவு ப போடணும்னு நினச்சா நீங்கள் அளவு போட்டுக்குங்க. இப்போ நான் தேங்காய், அதுக்கு தேங்காவும் தேவைப்படுது. தேங்காவை நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி அரைக்க போகிறேன். நம்ம துருவி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் தான். இப்போ கட் பண்ணி பண்ணோம்னா சீக்கிரமாக நம்ம வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தாங்க. துருவுனாவும் நல்லா தாங்க இருக்கும், ஆனால் கொஞ்சம் நேரம் பிடிக்குன்றதுனால தாங்க. இப்போது எல்லாமே கட் பண்ணியாச்சு தேங்காயெல்லாம். இப்போ தக்காளி பழமும் அதுக்கு தேவைப்படுது. கத்திரிக்காய் நல்லா கட் பண்ணி தண்ணியில் ஊறிட்டுருக்குதுங்க. வெங்காயமும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். எப்பவுமே நம்ம அடிக்கடி ஒரு கூட்டு ஏதாவது டிஃப்ரென்ஸாக நம்ம செஞ்சு சாப்பிட்ணுங்க. சாம்பார், புளிக்குழம்பு, காரக்குழம்பு அப்படின்ற நடுவில் கொஞ்சம் கூட்டு செஞ்சு சாப்பிட்டா நல்லா தாங்க இருக்கும். நான் பலவித கூட்டெல்லாம் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ நான் கத்திரிக்காயெலாம் செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தேங்காய் பீஸெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ அதுக்கு சோம்பு கொஞ்சம், பூண்டு ஒரு அஞ்சு பல், நாலு நாலு பல் போட்டாச்சுங்க. தக்காளி பழமும் போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம்.
இப்போ பருப்பு பாருங்கள் வெந்துருச்சு. ஓரளவு பரு எப்போவுமே கடலை பருப்பு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், வெந்தால் கூட கெட்டியாக தான் இருக்கும். இப்போ நான் அது வெந்துருச்சு, அது போதும். கத்திரிக்காவும் சீக்கிரம் போட்ட உடனே வெந்துடும். இப்போ நான் கத்திரிக்காய் அதனோட சேர்த்த போகிறேன். கத்திரிக்காய் நான் நீள நீளமாக வெட்டினா கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். நம்ம பா பாதி பாதியாக வெட்டுறதை விட நீளமாக வெட்டி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கட் பண்ணுறதுலேயும் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கிதுங்க, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும்தாங்க போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. கூட்டுக்கு வந்து சாம்பார் தூள் போடக்கூடாதுங்க, போடுறதில்ல. ஆனால் பச்சை மிளகா போடலாம். ஆனால் நான் கத்திரிக்காங்கிறதுனால இப்போது வெறும் மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டுமே போட்டேன். தேவையான ஒரு பச்சை மிளகா அதில் போட்டு வேக வைக்கலாங்க. நீங்கள் வேணுமென்னா வேக வச்சுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா க கத்திரிக்காவும் வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுது அதில் சேர்த்திடலாம். நல்லா கலந்து விட்டுடணுங்க. கொஞ்சம் தேவையான அளவு ஜார் தண்ணி ஊற்றி, இன்னும் கூட அதை தேவையாக இருந்தால் பார்த்து ஊற்றணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கூட்டு. ஒரு சிலர் கூட்டு ரொம்ப கெட்டியாக கூட பண்ணுறாங்க. அது வேறு ஒரு காய்க்கு வேணுமென்னா கெட்டியாக பண்ணலாம். இது கத்திரிக்காய்ங்கிறதுனால கொஞ்சம் இதாக தான் டைல்யூட்டாக தான் இருக்கணும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க, அவ்வளோதாங்க. இது கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிறதுக்கு கொதிக்கணும். இப்போ தாளிப்பு கொடுக்க போகிறேன். கடுகு போட்டாச்சு, வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே போட்டு நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணணுங்க. இது இதுக்கும் அப்படி தான் டீப் ஃப்ரை பண்ணால் தான் கொஞ்சம் ருசி வரும். இப்போ நான் இது கொஞ்சம் சீரகம் போ ஃபஸ்ட்டே இப்போ சீரகம் போடணும், இப்போ மறந்து போயிட்டேன். அதனால் நான் கொஞ்சம் சீரகம் போட போகிறேன். பாருங்கள், நடுவில் நான் அப்படியே கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அந்த எண்ணெயில் சீரகம் போட்டால் அது அப்படி பொரிஞ்சிரும். கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்குங்க. கூட்டுன்னா கொஞ்சம் சீரகம் போட்டே தான் ஆகணும், அப்போ தான் கொஞ்சம் கூட்டுடைய வாசனையே நல்லா நமக்கு தெரியும். சீரகமும் சோம்பும் போடணுங்க எப்போவுமே கூட்டுக்கு. இப்போ ரெண்டு வளம் வரமிளகா போட்டாச்சு. அது நல்லா வதக்கி விடணும்.
அவ்வளோதாங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம குழம்புல கலந்துடணுங்க, கூட்டில் கலந்துடணும். பாருங்கள், இன்னொரு அடுப்பில் இருந்துச்சு கூட்டு. அவ்வளோதாங்க. இதுக்கு நான் பெருங்காயத்தூள் இதில் போடல. இப்போ நான் குழம்புல தான் கலக்க போகிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் மறந்துட்டேன். இப்போ போ எப்போ போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பெருங்காயத்தூள் போடணும், நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கீரை கடைசலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி ஊற்றிட்டேன். சிறுகீரைங்க, அது வெறும் பருப்பு போடாமையே செய்கிறேன். பருப்பு போடாமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதில் கொஞ்சம் புளி, வெங்காயம், பூண்டு இத்தனையும் போட்டு வேக வைக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம பருப்பு போடாமல் இருக்கிறதுனால இதெல்லாம் போட்டு நம்ம வேக வைக்கணும். எப்பவுமே புளி போட்டு பாருங்கள் கீரைக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அதுக்கு கடுகு, இப்போ அதோட வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். வரமிளகாவும் அதுக்கு போட்டாச்சு. கடைசியாக எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. ஃபஸ்ட்லேயே ஒரு சிலர் தாளிப்பு கொடுப்பாங்க. அது வந்து ஒரு சில குழம்புங்களுக்கு ப ஃபஸ்ட்லேயே தாளிப்பு, இந்த மாதிரி குழம்புங்களுக்கெல்லாம் கடைசியாக தாளிப்பு கொடுத்தா தாங்க வாசனை அப்படியே நல்லா இருக்கும், வீடே கமகமன்னு இருக்கும். அந்த அளவுக்கு தாளிப்பு தான் டேஸ்ட்டே கொடுக்கும். இப்போ வரமிளகாலாம் போட்டு பாருங்கள், ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன் அடுத்த ஸ்டவ் பக்கம். இப்போ நான் கீரையை கடைஞ்சிட்ருக்கேன். நல்லா நசுக்கி விட்டு கடையணுங்க. வெறும் கீரை சீக்கிரமாக நல்லா கடைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் இது கலந்துட வேண்டியது தான். கலந்து உப்பு இதோட சேர்த்தணும். அவ்வளோதாங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் வேண்டாம், இது அப்படியே கெட்டியாகவே இருந்தால் போதும். கீரை கடை, அதாவது பருப்பு போடாத கீரை கடைச்சல் இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தாங்க நல்லா இருக்கும். தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் அந்த அளவுக்கு எடுபடாது. இப்போ நான் உப்பு போட்டாச்சு. அவ்வளோதாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு கரண்டி, சின்ன கரண்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம கலந்து விட வேண்டியது தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கீரையெல்லாம் கடைஞ்சிட்ட பிறகு சாதம் போட்டு சாப்பிடும்போது கூட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.